Revolt பார்வையாளர்களுக்கு வணக்கம். விகடன் பிரசுரமும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் இணைந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை சென்னையில் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையும் விவாதத்தையும் கிளப்பியிருக்கிறது. காரணம் அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய நிறுவனம் அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம், லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன். இந்த பின்னணியில் இருந்து அவர் பேசிய அரசியல் கருத்துக்கள் அந்த விழாவில் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நூலை வெளியிட்டது தவெக தலைவர் விஜய். அவர் பேசிய பேச்சுக்களும் ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. அது குறித்து பேசுவதற்காக திராவிடர் விடுதலை கழகத்தின் சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் உமாபதி அவர்கள் இருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, இது வந்து ஒரு நூல் வெளியீடுன்னு சொன்னாங்க. ஆனா அந்த நூலில் என்ன இருக்கு, அந்த நூலை எழுதியவர்கள் யார், அம்பேத்கர் என்ன பண்ணார், அவருடைய பணிகள் என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசாம முழுக்க ஒரு அரசியல் நிகழ்ச்சியா ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியை மாத்துறது அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுது?
இது ரொம்ப கொடுமைங்க. அம்பேத்கருடைய பேரில் வந்து ஒரு நூலை வெளியிடுறாங்க. அதில் வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னா, ஆதிசங்கரர் வந்து நல்லவர் அப்படின்னு பேசுகிறாரு. அது வந்து ஆதிசங்கரர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக மனுசாஸ்திரம் படி இந்த நாட்டில் வந்து ஆட்சி நடக்கணும் அப்படின்னு சொன்னவர். அவரை வந்து இன்னைக்கு சட்டத்தை எழுதிய சட்டத்தை அந்த குழுவில் இருந்த அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டால் வந்து அதை வந்து அவர் பேசுகிறாரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள். இது மட்டும் இல்லை, இவர் தொடர்ந்து வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு இவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு பார்க்க முடியுதுன்னா, இவர் கடந்த காலங்களில் இவருடைய கருத்தை வச்சு பார்க்கும்போது இந்த கூட்டணியை எப்படியாவது சிதைக்கணும், விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியே வரணுன்ற நோக்கம் தான் இவருக்கு இதில் இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒன்று லாட்ரி, இன்னொன்று பிளாக் டிக்கெட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஊழல், மன்னராட்சி இதெல்லாம் வந்து இவங்க பேசுறதுக்கு வந்து என்ன ஒரு மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுற திமுக அரசு வந்து மக்களிடையே தேர்தலில் போட்டிட்டு மக்களிடையே வந்து ஒரு நன்மதிப்பை பற்றி இன்னைக்கு ஜெயிச்சு வந்துக்கிறாங்க. அது எப்படி மன்னர் ஆட்சின்னு இவர் சொல்ல முடியுது? அப்போது இவர் வந்து தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முரண்பாடை உருவாக்குவதற்காக தான் இதுக்கு முன்னாடியே வந்து இதே மாதிரி வந்து ஒரு கருத்தை பேசினார். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னாரு. ரெண்டாவது இப்போ அந்த திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்களில் வெள்ளம் வந்தப்போ இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு உள்ளாட்சி தேர்தலுக்கு வந்து ஒரு பூத்துக்கு எத்தனை அமைச்சர்னு போட்டீங்க, இப்போ எங்கே போனீங்கன்னு பேசினார். விழுப்புரத்தில் எம்பியாக இருக்கிறது இவங்க கட்சியினுடைய எம்பி தான் நிற்கிறார் ரவிக்குமார். அப்போ அவங்க விடுதலை சிறுத்தைகள் அங்கே போய் என்ன வேலை செஞ்சாங்கன்றதை இவர் சொல்ல முடியுமா? இவர் செல்வாரா இவர்? அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட வந்து எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை உடைக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் அர்ஜுன் அதோடைய நோக்கமாக இருக்குது. அது வந்து விஜய் கூட சேர்ந்து இவங்க விஜய் வந்து ஆல்ரெடி வந்து கட்சி அமைப்புல வந்து எங்கள் கூட வந்து நாங்கள் அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு அவர் பேசியிருக்காரு. விஜயோட சேர்ந்து இவர் இப்போ பேசுறதுக்கான நோக்கம் எது இருக்குது? இதில் நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னவா இருக்குன்னா, விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் தொல் திருமா அவர்கள் இந்த இவருடைய கருத்தை தொடர்ந்து வந்து இவர் பேசியிருக்க போது இதை வந்து அதை எதிர்த்து இல்லை கண்டிச்சாவது ஏதாவது ஒரு அறிக்கையிலோ இல்லை அவர் நடவடிக்கையிலோ எடுத்திருக்கணும். அது தொடர்ந்து அவர் அமைதி காப்பதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல நம்மளுக்கு.
இல்ல, அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியின் கருத்து இல்ல.
அப்படி சொல்ல முடியாதுங்க. அது எப்படி அவர் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்காரு. இதே மாதிரி அவர் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் வந்து தொடர்ந்து வந்து ஏதாவது ஒரு பெரியார் குறித்தோ ஏதாவது குறித்தோ அவதூறு பேசுகிறப்போ இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போ அப்பயும் அமைதி கேட்குறாரு. அது கேட்டால் அது அவருடைய கருத்துன்றாரு. அப்போ கட்சியில் பொறுப்பாக இருக்கிறப்போ வந்து அது வந்து அவங்க எப்படி கட்சி கருத்தாக தானே பார்க்க முடியும். விடுதலை சிறுத்தையினுடைய துணை பொதுச் செயலாளர் பேசுறாருன்னா அது விடுதலை சிறுத்தை கருத்தாக தான் பார்க்க முடியும். அது தனிப்பட்ட கருத்துன்னா அவர் தனிப்பட்ட அர்ஜுன் ராஜா வந்தாருன்னா ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ இவர் வந்து அப்படி சொல்லக்கூடாது. தொடர்ந்து வந்து தமிழக அரசு மீது ஒரு அவதூறுகளை பரப்புவது என்பது வந்து ஒரு கூட்டணிக்கும் இது வந்து ஒரு ஒரு நியாயமான ஒரு ஜனநாயக அடிப்படையில் இப்படி இருந்துக்கிட்டு இப்படி பேசுறதுன்றது வந்து தவறான கருத்து. அதை வந்து அவர் தலைவர் தொல் திரும்ப வந்து அதை வந்து கண்டிக்கணும்.
நேற்று அந்த உரையில வந்து குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, பிறப்பால் ஒருத்தர் முதலமைச்சராகிறது இனி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, 2026ல அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா அது வந்து திமுக தலைமை தான் சொல்றாரு.
பிறப்ப
கலைஞருக்கு பிறகு அவருடைய மகன், பிறகு ஸ்டாலினுடைய மகன் குறி வச்சுதான் அவர் அப்படி ஒரு கருத்தை சொல்றாரு.
இந்த இந்த விஷயத்தை இந்த வாரிசு அரசியல்ன்றது இவர் மட்டும் பேசல. இதுக்கு முன்னாடி கலைஞர் இருந்தப்போ ஒரு ஸ்டாலின் வந்தப்போ வந்து இதே கருத்தை ஏடிஎம்கே எல்லா கட்சியிலும் ஒரு பேசுற விஷயம் இது வந்து வாரிசு அரசியல், இது குடும்ப கட்சி அப்படின்றது வந்து அதிமுக அது அந்த கருத்தை உருவாக்குனது. அதுதான் இவர் இன்றைக்கும் பேசுகிறாரு. அதுக்கு ஸ்டாலின் அவரே நல்ல பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் வாரிசு தான், பெரியாரின் வாரிசு, நாங்கள் கலைஞரின் வாரிசு, திராவிட இயக்கத்தின் வாரிசு அப்படின்றப்போ அந்த கொள்கை ரீதியான ஒரு வந்து அந்த தகுதியான மக்கள்கிட்ட போட்டி தானே இருக்காங்க. இப்போ உதயநிதி வந்து மக்களை சந்தித்து தேர்தலில் நின்று போட்டியிட்டு ஜெயிச்சு தானே வராரு அவரு. அவர் ஒன்றும் நேரடியாக நியமனம் செய்யலையே. அப்போ இவர் வந்து மன்னர் ஆட்சினா ஒரு பிறப்பால் ஒருத்தன் வந்து ஆகக்கூடாதுன்னா இந்த காலத்தில் வந்து மனுசாஸ்திரத்தில் வந்து பிறப்பால் நம்மளை படிக்கக்கூடாதுன்னு வச்சிருந்தான், பிறப்பால் நம்ம வந்து இந்த தொழிலை செய்யணும்னு வச்சிருந்தான், பிறப்பால் இவன் வந்து கல்வி கற்கக்கூடாதுன்னு வச்சிருந்தான். இப்போ பிறப்பால் ஒருத்தன்றப்போ இது வந்து பார்ப்பனர்கள் இதை வந்து செஞ்ச காலத்தெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்கல. பிறப்பின் அடிப்படையில் நம்மளெல்லாம் சூத்திரன்னு வச்சிருந்தான். அப்போ திராவிட இயக்கங்கள் வந்து பிறப்பின் அடிப்படையில் எங்களுக்கு எல்லா உரிமைகளும் வேணும் அப்படின்னு பெற்ற கட்சி எப்படி வந்து ஒரு பிறப்பின் அடிப்படையில் எப்படி நம்ம வந்து இதை பார்க்க முடியாத? அப்படி கிடையாது. அவர் நேராக மக்கள்கிட்ட சந்திச்சு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக ஓட்ட தேர்தலில் நின்று ஒரு 5-6 வருஷமாக அதில் மக்களுக்காக ஒர்க் பண்ணி இன்னைக்கு வந்து அவர் வந்திருக்காரு. அப்போது அது வந்து ஒரு ஜனநாயக அடிப்படையில் தானே அதை வந்து தேடுகிறார். அது வந்து அந்த கட்சி முடிவு பண்ணுது. அந்த கட்சி பொதுக்குழுல கூடுறாங்க, அவர் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணுது. அது ஒரு ஜனநாயக ரீதியாக தானே நடக்குது. அது எப்படி ஒரு அப்படி சொல்ல முடியும்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய முழக்கம்னு தொடர்ந்து அவங்க வைக்கிறது வந்து சனாதனத்தை வேறறுப்போம். அமைச்சர் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய அளவில் அவர் வந்து விவாதத்துக்குள்ளாக்கப்பட்டதே சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னதுதான். சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்ற உதயநிதியை Aadhav Arjunan எதிர்க்கிறாரு. அதே பக்கம் சனாதனம் தான் எல்லாம், சனாதனத்தை நிறுவனம் சொல்ற ஆதிசங்கரர் வந்து நல்லவர்னு சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் குழப்பம். நீங்கள் விஜயே நீங்கள் வந்து விஜய் அந்த மாநாட்டில் என்ன பேசினாரு? திருக்குறளும் ஒன்று தான், எல்லா உயிருக்கும் பிறப்பும் ஒன்று சொல்லிட்டு, மனு தர்மமும் ஒன்று தான், மனுசாஸ்திரமும் ஒன்று தான், ரெண்டு பகவத்கீதையும் ஒன்று தான், ரெண்டும் வெவ்வேறு இல்லை அப்படின்னு வந்து பேசினார். அப்போ இது குழப்பம். அப்போ விஜயும் வந்து ஒரு இந்த இந்துத்துவாவுடைய அந்த கொள்கைகளை, சனாதன கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு தான் விஜய் வந்திருக்கிறாரு. அந்த புள்ளியில தான் அர்ஜுன் அதை போய் விஜயோட சேர்ந்துட்டு இந்த நூலை வெளியிடுறாங்க. அதை விட என்ன கொடுமைனா, இந்த நூல் வெளியீட்டில் நீதிபதியெல்லாம் போய் கலந்துக்கிறாங்க. இவங்க அதை விட கொடுமையாக இருக்குது. ஆக இப்போ வந்து இவங்களோட நோக்கம் வந்து உதயநிதி வந்து இன்னைக்கு வந்து அவர் தமிழ்நாட்டினுடைய ஒரு ஐக்கானா இன்னைக்கு மாறி இருக்கார். அவர் மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு மாறி வராரு. நீங்கள் மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு வந்து அவர் இந்த பெருவெள்ளத்தில் பார்த்தீங்க, தமிழ்நாடு முழுக்க ஓடி ஓடி இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் போய் ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு மக்களுடைய அடுத்த ஒரு நம்பிக்கையாக வந்து உதயநிதி இருக்கிறது வந்து இவங்களால வந்து ஏற்றுக்க முடியல. அது வந்து அவருடைய அந்த உழைப்பும் அவர் வந்து இந்த கொள்கையில் உறுதியாக, நீங்கள் குறிப்பாக வந்து திராவிட இயக்க கொள்கையில் உறுதியாக இருக்கார். அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையே. வாரிசுன்றதை விட இப்போ இந்த சனாதன கொள்கை, திராவிட இயக்கம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியில் வந்து இந்த திராவிட இயக்க சிந்தனை கொண்டு போகணும்னு இது நடத்துகிறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பேச்சு போட்டிகள் நடத்துகிறாரு. அவர் இளைஞரணி சார்பாக வந்து இந்த திராவிட இயக்க கொள்கையில கொண்டு போகிறதுக்காக பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறாரு. அப்போ இந்த சிந்தனை சித்தாந்த ரீதியாக உதயநிதி இருக்கிறது தான் வந்து பிஜேபி போன்ற RSS போன்ற சக்திகள் எவ்வளோ எரிச்சல் இருக்கோ அதே எரிச்சல் தான் இவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு உதயநிதி மேலே உள்ள கோபம் அது தனிப்பட்ட உதயநிதின்னு இல்லை, இந்த சித்தாந்தத்தை, திராவிட இயக்க சித்தாந்தத்தை அவர் பேசுறாருன்றதான் இவங்களால ஏற்றுக்க முடியல.
குறிப்பா ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்றாரு. 2014 வந்து பாஜக வெற்றி பெற்றது, காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து வாரிசு அரசியலை வந்து பாஜக காங்கிரஸ் உடைய வாரிசு அரசியலை கேள்விக்குட்படுத்துச்சு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் உடைய ஊழலை எக்ஸ்போஸ் பண்ணுச்சு. இந்த வாரிசு அரசியலும் ஊழலையும் பாஜக கையில் எடுத்தனால்தான் 2014 ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் மூன்றாவது முறையா மோடி பிரதமர் ஆயிட்டாரு, பாஜகவை வீழ்த்தவே முடியல. தவெக தலைவர் விஜயும் வந்து இந்த ரெண்டு விஷயங்களையும் இருக்க பிடிச்சி தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய பரப்புரை செஞ்சா நிச்சயம் விஜய் வந்து முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறார். விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு?
விஜய்க்கு நீங்கள் இப்போதாங்க அவர் கட்சியே வந்து அவர் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக ரெண்டு தான், பூத் கமிட்டி போகிறது கூட ஆள் இருக்குது. நீங்கள் மாநாடு நடத்தினா கூட்டம் வந்துடும், அதெல்லாம் வந்துட்டோம் சரி. நீங்கள் வந்து அவர் இப்போ வந்து இதே மாதிரி விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார். விஜயகாந்த் 13% ஓட்டு வரைக்கும் வாங்கினார். அப்புறம் விஜயகாந்தோடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு? இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் வராரு வரல, அது ரெண்டாவது. விஜய் இனி தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன போராடி இருக்காரு? இல்லை, இவ்வளோ நேராக மாநாடு நடத்திட்டாரு, கூட்டத்தை காட்டிட்டாரு. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரச்சனைகளுக்கு விஜய் எப்படி முகம் கொடுக்க போறாரு? இப்போ நீங்கள் வந்து மக்கள் போய் வெள்ளத்தில் பாதிக்கப்பட மக்களை போய் நேராக போய் களத்தில் முதலமைச்சரும் உதயநிதிலாம் களத்தில் சந்தித்து மக்களுக்கு வந்து நிவாரணம் தராங்க.
அவருக்கு அந்த
ரெண்டாவது வந்து மக்களை நேரடியாக போய் களத்தில் போய் அந்த மக்களுக்கு உதவி செய்கிறாங்க. விஜய் என்ன பண்ணுறாருன்னா, இவர் தான் மன்னராக இருக்கார். வீட்டுள்ள வந்து மக்களை இங்கே வீட்டுக்கு வர வச்சு வீட்டில் வந்து இது யாருமே செஞ்சதில்லை, வீட்டுக்கு வர வச்சு இவர் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் தரேன்னா, இப்போ இப்படி இருக்கிறவங்க எப்படி மக்களை நீங்கள் வந்து மக்கள் எப்படி அவங்களை அணுக முடியும்? முதல்ல ஒரு விஜய் போன்ற ஆளை மக்கள் எப்படி நேரடியாக வந்து அவங்களுடைய குறைகளையோ மக்கள் எப்படி அவங்கள வந்து சந்திக்கிறாங்கன்றத விஜயை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போது வருங்காலங்களில் தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக விஜய் எப்படி போராட போறாரா, விஜய் என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்க போறாரு, விஜயோட நிலைப்பாடு என்ன, அவருடைய தெளிவான ஒரு இதுவே இல்லையே. அவர் வந்து என்ன சித்தாந்தன்றது கூட தெளிவாக இல்லை. பெரியார் படத்தை வச்சுக்கிட்டாரு, tamil அவரும் வாரிசு, இந்த ஊழல் இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பிஜேபியை பற்றி மோடியை பற்றி எவ்வளோ ஊழல் வந்துச்சு? அப்போ இவங்க எல்லாம் ஒரு புள்ளியில் எங்கே எழுதுறாங்கன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டுன்ற புள்ளியில தான் இவங்க ரெண்டு பேரும் இப்போ இணைஞ்சு நிற்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த ஊழல்னா பிஜேபி ஊழலே செய்யலையா? எவ்வளோப்பட்ட காரியம் முடிஞ்ச அளவுக்கு பிஜேபியை வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து நீங்கள் உடனடியாக அதை அந்த பத்திரத்தை நீங்கள் வந்து எல்லாரும் சப்மிட் பண்ண சொல்லிட்டான். எவ்வளோ பட்டியல் வெளியிடணும்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஊழல் அது. அதை பற்றி உங்களுக்கு பேசுறதுக்கு ஏதாவது திராணி இருக்கா உங்களுக்கு? அப்போ திமுக அரசை வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது உங்களுக்கு? அப்போது ஒரு வன்மத்தை மனசில் இருந்து திமுகவை எப்படியாவது தமிழ்நாட்டிலேருந்து செய்ய வேணுன்ற நோக்கம்தான் ஒழிய, அது வந்து இன்னைக்கு தமிழக அரசனுடைய செயல்பாடுகள் மூலம் அவங்க வந்து அவங்க இப்போ யாருக்கும் பதில் சொல்கிறது இல்லை. அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து அவங்களுடைய அரசு வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நாளில் எல்லாத்தையும் தண்ணிகளை வந்து போன வெள்ளத்துலேயும் இந்த இடத்துலையும் சரி, அவங்க வந்ததுலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனா 2வது பீரியடில் வந்தாங்க தமிழ் அரசு வந்தப்போ எவ்வளோ நெருக்கடியான நேரம். அதுக்கப்புறமா ஃப்ளட்டு, இந்த சென்னையில் வெள்ளம், அவங்க தொடர்ந்து இந்த பாதிப்பு பற்றிலே தான் அந்த அரசு நடத்திட்டு வருது. ஓடிட்டே இருக்காங்க, ஓடிட்டு மக்களை சந்திக்கிறாங்க. இந்த பெண்களுக்கு அந்த வெள்ளத்துக்கு நிவாரணம் மத்திய அரசு கேட்டாங்க தரல, கொரோனா நிதி கேட்டாங்க தரல, எவ்வளோ ஃபண்டுங்களை நம்மளை வந்து அரசை வந்து அதுக்கெல்லாம் இவங்களாம் எங்கன்னா வாயை திறந்தாங்களா? அது தமிழ்நாட்டுடைய மக்கள் உரிமை தானே, மக்களுக்கான நம்மளுடைய உரிமை தானே போகுது. அப்போ தமிழக அரசு கேட்டு பணம் தராதப்பெல்லாம் இவங்களாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் ஏன் பணம் தர மாட்டீங்க, அந்த மக்களுக்கு தரணும், நீங்கள் மத்திய அரசு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்களா? அப்போல்லாம் வாழை மூடிட்டு இப்போ மட்டும் வந்து இவங்க வந்து இந்த அரசு மேலே குற்றச்சாட்டு சொல்றது இவங்களுக்கு என்ன நியாயம் இருக்குது இவங்களுக்கு?
விஜய் நூல் வெளியிட்டு பேசும்போதே சொல்றாரு, ஒன்னொன்னுக்கும் போராடிட்டு இருக்க மாட்டேன், என் மேல அது இல்லை, நீங்க என்ன ஓட்டு போட்டு சிஎம் ஆக்குங்க, அப்புறம் நான் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்றேன்.
ஆமாம், நேரம் நேரம் அமெரிக்கா மாப்பிள்ளை தான், சைடு ரோடே கிடையாது, அந்த அமெரிக்கா மாப்பிள்ளை தான் வரும்ன்ற மாதிரி விஜய் சொல்லிருக்காரு. அதெல்லாம் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி சினிமா நடிகர்களை பற்றிலாம் பல பேரை பார்த்துட்டாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ தான் ஒரு அனிதாவை பற்றி தெரியுது. அனிதா பேசுனப்போ இவருடைய இறந்தப்போ இவர் என்ன பண்ணியிருந்தாரு? அப்போ ஏதாவது கருத்து சொன்னாரா? அனிதா இறந்தப்போ ஏதாவது கருத்து சொன்னாரா? ஸ்டெர்லைட்டில் பிரச்சனை நடந்தது, அப்போ ஏதாவது இப்போ ஏடிஎம் கேப்சரில் எவ்வளோ கொடுமைகள் நடந்தது, அப்போ விஜய் ஏதாவது வாயை திறந்து அந்த அரசை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா? இப்போ பிஜேபி ஆட்சியை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா? அப்போ நீ வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நான் முகம் கொடுக்க மாட்டேன், நேராக நான் முதலமைச்சர் ஆகிடுவேன், முதலமைச்சர் நான் இதுக்கெல்லாம் வந்து நான் பண்ணிடுவேன்னா எப்படி மக்கள் நம்புவான்? முதல்ல யாரும் நம்ப மாட்டான். இது சினிமா கிடையாது. மக்கள் வந்து நேரடியாக நீங்கள் மக்கள் பாதிக்கப்படுற போது மக்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் போராடுறப்ப தான் நீங்கள் வந்து மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போடுவான், இல்லைன்னா ஓட்டு போட மாட்டான்.
விஜய் வந்து அந்த உரை நூல் வெளியிட்டு பேசும்போது ரெண்டு விஷயங்களை பேசுறாரு. பாஜக எதிர்ப்பை லைட்டா வச்சுட்டு இந்த உரை முழுக்க வந்து கடுமையா திமுகவை தான் எதிர்க்கிறாரு. திமுகவை இவ்வளவு கடுமையா எதிர்த்து தான் விஜய் தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணுமா? வேற வேற அதிமுக இருக்கு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி, ஆனா அதிமுக பத்தி இது வரைக்கும் எங்கேயுமே பேசல. எல்லா இடங்களையும் தொடர்ந்து திமுகவை மட்டுமே குறிவைத்து விஜய் தாக்குகிறார்.
அது நீங்கள் அதுதான் ஒரு ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் போன்றவர் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் ஆரம்பிச்சப்பமா பெரியாரை புறக்கணிக்கிறது, நாங்கள் தான் இவங்க தான் தமிழர், இவங்க தமிழர் இல்லை, திராவிடத்தை நாங்கள் வந்து ஒழிச்சிருவோம், திராவிடம் வந்து தான் இந்த நாட்டை வந்து அழிச்சது, திராவிடர்கள்னு சொல்லி தான் நம்மளெல்லாம் தமிழர்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து இந்த நிலைமையில இருக்கிறது வந்து இந்த தெலுங்கர்களால் வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள் மத்திய பிரிவினைகளை பேசின நாம் தமிழர் இன்னைக்கு வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு செல்வாக்கு பெற முடியல. ஆனால் விஜய் வந்து பெரியாருடைய கட்டோட்டை வச்சுக்கிறது, காமராஜருடைய கட்டோட்டை வச்சுக்கிறது, நான் வந்து எனக்கு வந்து ஒரு கண்ணு திராவிடம், ஒரு கண்ணு tamil, எனக்கு ரெண்டு கண்ணு இருக்குதுன்றது, இது வந்து மக்களை வந்து ஒரு குழப்புறது. ஏன்னா நேரடியாக திராவிடத்தையோ பெரியாரையோ சமூக நீதியோ எதிர்த்தா தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னா அப்போ இதெல்லாம் பேசினா தான் வர முடியும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் செய்து யார், இதெல்லாம் இவர் சொல்கிற கொள்கையில யார் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா திமுக தான் செஞ்சுட்டு இருக்கு. தமிழர்களுக்கு உரிமைக்கு சமூக நீதிக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்க இதெல்லாம் பேசிட்டு இந்த திமுக ஒழிச்சிட்டு நான் வர போறேன்றாரு இவர். செஞ்சுட்டு இருக்க திமுக ஒழிச்சிட்டு இவர் எப்படி இவர் வர முடியும்? இவர் சொல்ற கொள்கை தானே திமுக செஞ்சுட்டு இருக்கு. அப்போ பிஜேபி வந்து இதெல்லாம் மறுக்குது. அப்போ பிஜேபியை பற்றி கடுமையாக பேசாத விஜய் திமுக பேசுறதுக்கான நோக்கம் என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கே உடைய கட்சியினுடைய தலைமை வந்து இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு செல்வாக்கு இல்லாத ஒரு கட்சியாக மாறி போயிட்டு இருக்கு. ஏன்னா அது உள்ளுக்குள்ள வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து 3 நாளாக குழுக்களாக பிரிஞ்சு ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் ஏடிஎம்கேல வந்து இல்லை இன்னைக்கு. அப்போ அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு கட்சி வரணுன்ற நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறது இப்போ யாருன்னா திமுக இருக்குது. அப்போ அந்த திமுகவை நம்ம வந்து உடைச்சாதான் நம்ம அங்கே வர முடியும் அப்படின்றத வந்து எல்லாருடைய பார்வையும் வந்து குறிப்பாக வந்து நீங்கள் இருக்குது. இது பெரியார் கூட உதாரணமாக சொல்லலாம். நீங்கள் பெரியாரை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாருமே எதிர்ப்பான். பிஜேபி எதிர்க்கிறான், சங்கிகள் எதிர்க்கிறாங்கன்னா ஒரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வந்து பெரியாரை வந்து திட்டுவான், ஒரு பக்கத்தில் வந்து தாழ்த்தப்பட்டவருக்கும் பெரியார் எதை செய்யலன்னு சொல்லுவான். பெரியாரை மூணாம் பக்கமாக வந்து எப்படி விமர்சனம் பண்ணுறானோ அது மாதிரி திராவிட இயக்கம் மேலே, அதாவது காய்க்கிற மரம் தான் அடிபடணும் இல்லையா, அது மாதிரி வந்து திமுகன்றது வந்து ஒரு வலுவான காய்ச்ச ஒரு மரமாக இன்னைக்கு வந்து இருக்குது. அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இன்னைக்கு வந்து மாநிலங்களுடைய உரிமைகளை பேசுவது, மாநிலங்களுடைய எல்லாருடைய அதிகாரங்களையும் பெறுவது அப்படின்ற ஒரு இந்தியாவிலேயே வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய மாநிலமாக இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வந்து இருக்குது. அதை வந்து இவங்க வந்து பிஜேபியே வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியல, அவன் அதிகாரத்தை வச்சுக்கிற பிஜேபியிலே பண்ண முடியல. விஜய் போன்றவர்கள்லாம் வந்து நீ ஒன்றும் நெருக்கடியை சந்திக்கல. நீங்கள் விஜய் வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸை சந்திக்கிட்டோம், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரா? மோடி மாதிரி இன்னும் இவர் பத்திரிகையாளரை வந்து சந்திக்காமல் இருக்கிறாரு. பத்திரிகையாளர்களை வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு மோடி வந்து எப்படி டீல் பண்ணுறாங்களோ அது மாதிரி விஜய் வந்து ஒரு ப்ரெஸ்ஸை சந்திக்க சொல்லுங்க. முதல்ல தமிழ்நாட்டு தலைவராகட்டும், அவர் வந்து இந்த காட்சியை பிடிக்கட்டும், முதல்ல ப்ரெஸ்ஸுக்கு வரட்டும். அவர் ப்ரெஸ்ஸில் வந்து உக்காஞ்சி மீடியாக்களை வந்து முதல்ல விஜய் பேட்டி அந்த அந்த இது வளர்த்துக்கிட்டோம் அவர் ஃபஸ்ட்டு. அப்போ அவருக்கு சந்திக்கிறப்ப தான் மக்கள் கேள்வி கேட்பாங்க, ப்ரெஸ்ஸு கேட்பான். அப்போ பதில் சொல்கிறப்ப தெரிஞ்சிடும் விஜய் யாருன்றது, அப்போ தெரிஞ்சிடும் நம்மளுக்கு எல்லாருமே. ஆக நீங்கள் வந்து திமுக வந்து நீங்கள் அப்படியெல்லாம் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பண்ணிட முடியாது. இது வந்து எல்லாருடைய ஆசை, திமுக எப்படியாவது ஒழிக்கணும். இப்போ ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட இது வந்து தமிழ் அரசு, இப்போ ஒரு அதிகாரி ஒரு பிரச்சனை பண்ணிட்டானா இது அரசு நான் திராவிட மாடல் ஆச்சு என்ன பண்ணுச்சு, ஒரு அதிகாரி வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு பிரச்சனைனா திராவிட மாடல்னா எல்லாத்துக்கும் வந்து திராவிட மாடல் ஆச்சு என்ன பண்ணுச்சு, திராவிடம் இதான் பெரியார் மண்ணா அப்படின்றத வந்து இந்த அரசு மேலே தொடர்ந்து இந்த வன்மமான கருத்துக்களை திமுக அரசு ஒழிக்க வேண்டும்னு பல பேர் எண்ணங்கள் வந்து இன்னைக்கு விஜயை வந்து என்கரேஜ் பண்றாங்க. விஜய் ஆதரிக்கிற சூழ்நிலைக்கு வராங்க. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்ல, நீங்க ஒரு பெரியார் இயக்கம், விஜய் வந்து பெரியாரை பேசுறதை நீங்க வரவேற்க தானே செய்வீங்க.
எதுக்குல நாங்கள் இப்போ அவர் பேசட்டும், அவர் பெரியாரை பேசுறதை நாங்கள் ஒன்றும் எதுக்கல. ஏன்னா அது ஒரு பக்கம் வந்து இவ்வளோ இளைஞர்களை வந்து இப்போ சீமான் மாதிரி அவர் பேசியிருந்தார் வைங்க, இவ்வளோ இளைஞர்களும் பெரியாருக்கு எதிர்ப்பான ஒரு இளைஞர்களை கூட்டி வச்சு சமூக நீதி பெரியார்லாம் பேசுறாரு. அதை நாங்கள் ஆதரிக்கிறோம், ஒன்றும் நாங்கள் பச்சில. அவர் களத்துக்கு வரட்டும் முதல்ல. அவர் வந்து அவர் என்ன இதுக்கு அவருடைய ஃபியூச்சர், அவர் வந்து என்ன பண்ண போறாரு, அவர் என்ன செய்ய போறாரு, அவரோட ஸ்டாண்ட் என்ன இருக்கு அப்படின்றது தெரிஞ்சால் தானே நம்ம இப்போ நம்ம வந்து எதுக்கல. பட் வந்து அவருடைய நோக்கம் வந்து இது தமிழக திமுக அரசு மீது இவ்வளோ கடுமையாக வந்து விஜய் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ நல்லா ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நல்ல ஒரு மக்களுக்கான ஒரு ஆட்சி அது இருக்கிறப்போ, அப்போ இவருக்கு வந்து அந்த அரசை விமர்சனம் பண்றப்போ அதுக்கு நாங்கள் இந்த அரசு என்ன செஞ்சு அது பதில் சொல்லி தான் ஆகணும். அப்போ விஜய்க்கு நம்ம இப்போ விஜய்க்கு அப்போ அந்த விதத்துல நம்ம சொல்றோம். அதனால வந்து விஜய் வந்து அவர் வந்து வருங்காலங்களில் அவருடைய நடவடிக்கைகள் அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும்.
விஜயோட மாநாட்டிலையும் சரி, நேற்று பேச்சிலையும் சரி, திமுக கூட்டணியை உடைச்சு அங்கிருந்து சில கட்சிகளை தன்னுடைய கூட்டணிக்கு இழுக்கிறது தான் அவருடைய பேச்சுடைய மிக முக்கிய நோக்கமா இருக்குது. அதனாலதான் அவர் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்க தரோம் வாங்க சொல்றாரு. திமுக கூட்டணியை உடைக்க விஜய் காட்டுற ஆர்வம் எதற்காக?
அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு வலுவான கட்சியா இருக்குது திமுகங்க. அதை மாற்று ரீப்ளேஸ் பண்றதுக்கு பல பேர் வடிவங்களில் பிஜேபி வந்து பல முயற்சிகளை எடுத்தாங்க. இங்க தமிழ்நாட்டில் வந்து ஏன்னா எடப்பாடி ஆட்சி பார்த்தோம், 4 வருஷம் ஆட்சியில வந்து அந்த கட்சியே உள்ள புகுந்து அந்த கூட்டணி வச்சு அந்த கட்சியை ஒன்றும் இல்லாம ஆக்கி, அடுத்தது வந்து நாங்கள் தான் ரெண்டாவது அப்படின்ற இடத்துக்கு வந்து அண்ணாமலையினுடைய ஆரம்ப பேச்செல்லாம் நம்ம கேட்டோம், நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் அடுத்தது வந்து இது பண்ண போறோம் அப்படின்னு. அப்போ பிஜேபி ஒரு பக்கம் முயற்சி பண்ணாங்க, நாம் தமிழர் ஒரு பக்கம், திமுக. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே நீங்க வந்து திமுக கார்னர் பண்ணி தான் இன்னைக்கு வந்து எல்லா கட்சிகளுமே சேர்ந்து இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்த வரணும்னா இப்போ திமுக அங்க இல்லைன்னா தான் இங்க இன்னொரு கட்சிங்க வர முடியும், ரீப்ளேஸ் பண்ண முடியுன்றப்போ இப்போ விஜய் உள்பட இல்லை எல்லா கட்சிக்குமே அதான் நோக்கமா இருக்கு. அது உள்ளுக்குள்ள வந்து பல்வேறு இது இருக்கு. ஆனா கூட்டணிக்குள்ள இன்னைக்கு உள்ள மதிமுகவோ கம்யூனிஸ்டுகளோ மற்றவங்களாம் கூட இன்னைக்கு வந்து திமுகவோட நெருக்கமாக தான் இருக்காங்க. அது வந்து அவங்களுக்குள்ள வந்து இதுவும் இல்லை. அதனால தேர்தல் வர நேரங்கள்ல அது கூட்டணிகளை வந்து எப்பயுமே நம்ம பார்த்துருக்கோம், அது சில மாற்றங்கள் வரும், போகம் வரும். அப்போ அந்த நேரத்துல தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு கிரவுண்ட் லெவலில் திமுக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தலை சந்திப்பதற்கு அவர் கட்டமைப்பான அமைப்பா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குதுன்றதுனால தான் திமுக மீது தொடர்ந்து இவர்கள் குறிவைக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது நீங்க பிடிக்கணுன்ற எண்ணம் இப்போ வந்து சொன்ன மாதிரி தான். இப்போ வரவங்களாம் வந்து வருங்கால முதல்வர் தான். எல்லாரும் வந்தாங்கன்னா வருங்கால முதல்வர்களை போஸ்டர் வர்றது கட்சி ஆரம்பித்த முன்னாடியே வருங்கால முதல்வர்களேன்னு போஸ்ட் வச்சு தான் வராங்க. எல்லாருடைய ஆசையா இருக்குது இந்த நாட்டில் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு. அதே மாதிரி விஜய்க்கும் இருக்குது. தாராளமா அவர் வந்து தேர்தலை மக்களை சந்திக்கிட்டோம், மக்கள் வந்து அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு மக்கள் ஒரு ஓட்டு போட்டாருன்னா அவர் ஜெயிச்சு முதல்வர் ஆகட்டும். அப்போ மக்களை சந்திக்கிறப்ப தான் அவருக்கு என்னன்னு தெரியும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அம்பேத்கருக்கு விகடன் குழுமம் ஒரு நூல் வெளியிடுது. இந்த சர்ச்சைகள்ல அதை பத்தி யாருமே எதுவும் பேசல. விகடன் குழுமம் அம்பேத்கருக்கு நூல் வெளியிடுறதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லைங்க, விகடன் வந்து அவன் வந்து ஒரு வியாபாரி தான். இப்போ நீங்க தமிழ் என்று பார்த்தீங்கன்னா அண்ணாக்கு நூல் போட்டாங்க, பெரியாருக்கு நூல் போட்டாங்க, கலைஞருக்கு நூல் போட்டாங்க. இது மாதிரி வந்து அவங்க வந்து வியாபாரத்துக்கு ரீதியாக வந்து அதை வந்து அம்பேத்கரை வந்து இன்னைக்கு அவங்க அதை பார்ப்பாங்க. அவங்க உண்மையாலுமே வந்து அம்பேத்கருடைய கொள்கைகளையோ அம்பேத்கருடைய கருத்தையோ சேர்க்கணுன்ற எண்ணம் கிடையாது. இதன் மூலியமா அவங்க வந்து இதை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அவர் பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்லாதவர்களுக்கும் தலைவர் அம்பேத்கர் வந்து இன்னைக்கு நம்ம எடுக்கணும்னு சொல்றாங்க. அதை பெரியார் இயக்கம் தொடர்ந்து அம்பேத்கரை பத்தி நம்மளுக்கு ஒரு கொள்கை ரீதியான சொல்றேன் நான், அவர் அரசியல் ரீதியான கொள்கை ரீதியான முடிவுகளை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டு பல கருத்துக்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா ஆனந்த விகடன் போன்ற வரப்போ நம்ம வந்து அந்த அது நம்ம எப்பவுமே கவனமா இருக்கணும். பெரியார் தான் சொல்லுவாரு, உங்களுக்கு தத்துவத்தை நீ கொள்கையெல்லாம் பெருசெல்லாம் தேவையில்ல, காலையில எழுந்து நீ இந்து பேப்பர் தலையங்கம் பாரு, அவன் எது சரின்னு சொல்றானோ அதை தப்புன்னு சொல்லு, அவன் தப்புன்னு சொல்றதை நீ சரின்னு சொல்லு, அவ்வளவுதான் அளவுகோல். பாப்பா எது சரி சொல்றானோ அதை தப்புன்னு சொல்லு, அவன் சரின்னு சொல்றது தப்புன்னு சொல்லு. ஐயா வந்து நம்மளுக்கு முன்கூட்டியே அதனுடைய பார்ப்பனுடைய ஆபத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த பார்வையில நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கும்.
புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து தொழிலாளர் உரிமைகள், தொழிற்சங்க உரிமைகள் பலவற்றை பேசியிருக்காரு. சட்டத்தையும் அதை வந்து அமல்படுத்தியவர். ஆனா விகடன் குழுமம் அதற்கு நேரில் தான் கொரோனா காலத்திலே ஒரு 200க்கும் மேற்பட்டவர்களை வந்து பணி நீக்கம் செய்தது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்னாடி கூட ஒரு 60 பேரை பணி நீக்கம் செய்தது. தொழிலாளர் உரிமைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அம்பேத்கருடைய புகழ்பாடி அம்பேத்கருக்காக ஒரு நூல் கொண்டு வருது அப்படிங்கிறது இதுல முக்கியமான கேள்வி.
சரி, ஆமா, அதுதான் சொல்றேன். நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். இவங்களுக்கு வந்து இந்த அம்பேத்கருடைய கொள்கையை கொண்டு போகணுன்ற நோக்கம் கிடையாது. இப்ப இந்த நிகழ்ச்சியை நீங்க நோக்கம் என்னன்னு புரிஞ்சிச்சு. நம்ம அந்த அம்பேத்கருடைய நூலுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் என்ன பேசுனாங்க அப்படின்றத வந்து நம்ம பாக்குறப்பயே அவங்களுடைய நோக்கம் என்ன புரிஞ்சிச்சு. ஏன்னா சங்கராச்சாரிய பத்தி அவர் பேசுறாரு, அர்ஜுன் யாதவ் பேசுறாரு. அப்போ மனுசாஸ்திரம் மனு தர்மம் அப்படின்றத வச்சுக்கிட்டு அம்பேத்கரை ஒப்பிட்டு பேசுறது, இது வந்து அம்பேத்கருக்கு வந்து ஏற்கக்கூடிய ஒரு இழுக்காக தான் நம்ம பார்க்கணும். அதை அம்பேத்கரே வந்து இதை அவங்க இழிவுபடுத்துறன்ற நிலையில தான் நம்ம அதை பார்க்கணும். ஆனா இதை செய்யறதன் மூலியமாக இந்த அரசை எப்படியாவது ஒரு அரசியல் நிகழ்வாக அதை மாத்தணும்னு தான் அவங்க எண்ணமே ஒழிய இந்த நூலை கொண்டு போய் அம்பேத்கரை சேர்க்கணுன்றது அவங்களுக்கு எண்ணமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது நான் அந்த நிகழ்ச்சியில பேசின கருத்தை வச்சு பார்க்கும்போது தெரியுது நம்மளுக்கு.
ஆதவ் அர்ஜுன் மேல விடுதலை சிறுத்தைகளுடைய மற்ற துணை பொதுச் செயலர்கள் வன்னியரசு, சாமதாஸ் மிக கடுமையாக தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திட்டாங்க. அவரை கட்சியிலிருந்து நீக்கணுன்ற குரல்லாம் விசிகாவிலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்பவும் வந்து அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனை நீக்குவது குறித்தோ அல்லது அவர் மீது கடுமையான நடவடிக்கை குறித்தோ எதுவும் பேசல. நாங்கள் வந்து நிர்வாகிகளோட பேசி முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனை அவர் வந்து பாதுகாக்கத்தான் முயற்சிக்கிறாரா?
இல்லை, அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் ஏன்னா ஒரு விஷயம் இப்போ வருதுன்னா இது அவருடைய கருத்து அப்படின்னு இவர் சொல்றது பக்கம் அவர் பேலன்ஸ் பண்றதை பார்க்க முடியுது நம்மளால. அது எப்படி நீங்க வந்து இது வேற இதே இந்த கருத்தை வேற யாருமா அந்த கட்சியில இருந்து சொல்லியிருந்தா இப்படி பேசுவார்? அவரு பேசியிருக்க மாட்டாரு. அப்போ அந்த கட்சிக்குள்ளே வந்து இதை விரும்பல யாருன்றதை நமக்கு தெரியுது, வெளிப்படையா தெரியுது, அவங்களுடைய அறிக்கை மூலியமா தெரியுது. அப்ப கட்சிக்குள்ளே இது ஒரு குழப்பம் உண்டாகுது, கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பம் உண்டாகுது. ஒரு ஆளால இவ்வளவு பிரச்சனை வரப்போ அவர் மீது ஒரு குறைஞ்சபட்ச நடவடிக்கையாவது ஏதாவது நீங்க வந்து செய்யணும்ல. இப்போ செய்யாத பட்சத்தில் நீங்க அவரை பாதுகாக்கிறீங்க தான் நம்ம அப்படித்தானே தோணும். அப்போ அது சரிதானே? அவர் திருமாவளவன் வந்து அதை பாதுகாக்கிறாரு தான் நமக்கு தோணுது. அது ஏன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு கட்சிக்கு வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்துனது வந்து அர்ஜுன் அதை வந்து சொல்றாங்க. அந்த பெரிய ஒரு அவர் வந்து இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஏதோ ஒரு வச்சிருக்காராம். அந்த மாநாடுகள் 2 மாநாடுகள் அவர் வந்து இப்போ நடத்துனது வந்து அவர் தான் சொல்றாங்க. சரி, நம்ம கட்சி இப்படி ஒரு ஆள் தேவைன்னு அவர் நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனா இது வந்து அவங்க கட்சிக்கான அவர் தலை தொல் திருமா அவர் மேலான ஒரு நன்மதிப்பை வந்து இது கெடுக்க தான் செய்யுது. இவருடைய நடவடிக்கைகள் வந்து கெடுக்க செய்யுது. அதனால அவர் இதுல வந்து ஒரு கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த விஷயங்கள்ல வந்து அவர் ஒரு நடவடிக்கைகள் எடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதுல
பல்வேறு கேள்விகளுக்கு விரிவான பதில்.
நன்றி.